சென்னை பூங்காநகர் கந்தக்கோட்டம் கந்தசாமி கோவிலில் அறுபடை வீடுகளுக்கு செல்லும் முதல் ஆன்மீக பயணத்தை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்தார்.
இன்றைக்கு அறுபடை வீடு செல்வதற்காக ஆன்மீக பயணத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு 207 நபர்கள் ஆன்மீக பயணம் செல்லுகிறார்கள். இதில் 3 இரவு தங்குவதற்குண்டான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த 3 இரவுகளிலும் இந்த மக்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு தேவைப்படுகின்ற உணவு, உறைவிடம், வேறு ஏதாவது தேவைப்பட்டால் மருத்துவ வசதி போன்றவைகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்கள் அனைவருக்கும் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு துணிப்பையில் அவர்களுக்கு தேவையான போர்வை, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, எண்ணெய், அதேபோல் டவல், அதேபோல் படுக்கை விரிப்பு போன்றவைகளும் கட்டணம் இல்லாமல் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு மாத்திரம் 1000 நபர்களை கொண்டு செல்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஒரு நபருக்கு செலவாகின்ற தொகை 15,830 என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தனியாக செல்வதென்றால் இந்த 6 சுற்றுலா தலங்கள் சென்று வருவதற்கு குறைந்தபட்சம் அவர்களுக்கு 50,000 ரூபாய்க்கு மேலாக ஆகும். அதே நேரத்தில் 6 திருக்கோயில்களுக்கும் ஒரே முறை செல்வது கடினமாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்பு தரிசனத்திற்கும் இந்த ஆன்மீக பயணம் உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதற்கு ஆகின்ற செலவை பார்த்தால் 1,58,30,000 ரூபாய் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இது முழுவதுமாக திருக்கோயில் பணத்திலிருந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யவில்லை. அரசே மானியமாக இந்த பக்தர்களுக்கு ஆகின்ற செலவை ஏற்றுக்கொள்ளுகிறது.